ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது, கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, சௌமிய வாசரம். துவாதசி திதி அறுபது நாழிகை வியாபித்திருப்பதால் ஸ்ராத்த திதியாக துவாதசி அனுஷ்டிக்கத்தக்கதாக அமைந்துள்ளது. ஹஸ்த நட்சத்திரம் ஐம்பத்தி மூணு வினாடிகை மாத்திரம் உள்ளதால் அதற்கு பிறகு சித்ரா நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. ஆயுஷ்மான் யோகமானது இருபத்தெட்டு நாழிகை ரெண்டு வினாடிகை வியாபித்திருக்கிறது. கௌளவகரணம் முப்பது நாழிகை இருபத்தோரு வினாடிகை வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது இருபத்தி ரெண்டு நாழிகை ஐம்பத்தி ஒன்பது வினாடிகைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் திருதினஸ்பிருக்கு என்பதாக அமைந்துள்ளது. ஏனென்றால் இதற்கு முன் உள்ள நட்சத்திரம், அதாவது ஹஸ்த நட்சத்திரம் மூன்று தினத்திலும் ஸ்பரிசிப்பதால், அதாவது தொடுவதால் இந்த தினமானது ஒரு நட்சத்திரம் மூன்று தினத்திற்கு தொட்டால் அதற்கு பெயர் ஸ்பிரிக் என்று சொல்வோம். மூன்று தினம் தொட்டால் திரிதின ஸ்பிரிக் என்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கும் பஞ்சாங்கங்களில். ஆகையால் இன்றைய தினம் ஹஸ்த நட்சத்திரத்தின் திரிதின ஸ்பிரிக்காக நாம் அறிகிறோம். இன்றைய தினத்தில் வைஷ்ணவர்கள் ஏகாதசி திதியை அனுஷ்டிக்கிறார்கள். பிறகு ஹரிவாசரமும் இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. சந்திரனானவர் துலா ராசிக்கு பிரவேசிக்கிறார். முப்பத்தி நாலு நாழிகை மூணு வினாடிக்கு பிரவேசிக்கிறார். நாளைய தினத்தின் விசேஷத்தை நாளை பார்ப்போம். வணக்கம்.